புதுக்கோட்டை மாவட்டம் Karambakudi யில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஒரு சிறுவன் உள்பட இருவர் கைது செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் Karambakudi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆலங்குடி துணை கண்காணிப்பாளரின் தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது Karambakudi குட்டைக்குளம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட Karambakudi பங்களாக்குளம் வீதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் மற்றும் Karambakudi புளியஞ்சோலை காலனி பகுதியைச் சேர்ந்த முகமது மன்சூர் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் இருந்து விற்பனைக்காக இருந்த முப்பது கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் மீது ஏற்கனவே கஞ்சா வழக்குகள் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இளைஞர் முகமது மன்சூரை புதுக்கோட்டை மாவட்ட சிறையிலும் பதினேழு வயது சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் கொண்டு சென்றனர்.